அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் மிதுன ராசி பற்றி அறியப் போகிறோம். பிப்ரவரி எட்டு, ஒன்பது, பத்து, பதினோரு தேதிகளில் மிதுன ராசிக்காரர்கள் கேட்கும் நல்ல செய்திகளையும் நீங்கள் பின்பற்ற வேண்டிய பரிகாரங்களையும் இப்போது தெளிவாக அறிய முயற்சிப்போம். ஆமாபானான்சா, நீங்க வந்து எங்க சேனலை வந்து முதல் முறையா பார்க்கிறீங்க அப்படின்றால் சேனலுக்கு குழு சேர்ந்து வீடியோவை லைக் செய்து எனக்கு ஆதரவளிக்கவும். நீங்கள் கொடுக்கும் ஒரு சிறிய லைக் என் சேனல் வளர்ச்சிக்கு எனக்கு நிறைய உதவும். தாமதமின்றி மிதுன ராசி பற்றி அறிந்து கொள்வோம். எங்கும் தவிர்க்காமல் கடைசி வரை வீடியோவை பார்த்தால் மட்டுமே உங்களுக்கு புரியும். இந்த நான்கு நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் நிச்சயமாக உங்களுக்கு தொடங்கும். இதன் பொருள், இந்த ராசிக்காரர்களின் கடந்த கால சிரமங்களுக்கு பின்னால் மறைந்திருக்கும் தெய்வீக ரகசியம் என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையில் அனுபவித்த துன்பங்கள் சாதாரணமானவை அல்ல. மன அழுத்தம், தனிமை, அநீதி, துரோகம் மற்றும் மற்ற ராசிக்காரர்களை விட இதையெல்லாம் அதிகமாக எதிர்கொள்ளும் ஒரே ராசி நீங்கள்தான். ஜோதிடத்தின்படி நீங்கள் அதை பார்த்தால், நீங்கள் எவ்வளவு நல்லவராக இருக்க முயற்சித்தாலும், நீங்கள் எவ்வளவு நேர்மையானவராக இருந்தாலும், மக்கள் உங்களைப் பற்றி தவறாக பேசுவார்கள் என்று சொல்லலாம். நீங்கள் செய்த உதவியை நினைவில் கொள்ளாமல் உங்களை தவறாக புரிந்து கொண்டு உங்களை குற்றம் சாட்டியவர்களும் பலர் இருக்கிறார்கள். இது உங்கள் தவறு அல்ல, இது உங்கள் கர்மாவும் அல்ல, இது தெய்வீகத் திட்டம் அல்ல. இதன் பொருள் சனியின் செல்வாக்கு உங்கள் மீது இன்னும் கொஞ்சம் அதிகமாக உள்ளது. சனி ஒருபோதும் நேரடி பலன்களை தருவதில்லை. சனி பகவான் உங்களை முதலில் சோதிக்கிறார். அவர் உங்கள் பொறுமையை அளவிடுகிறார். உங்கள் மனம் எவ்வளவு வலிமையானது என்பதையும் அவர் காண்கிறார். அதனால்தான் உங்கள் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் உங்களிடம் எல்லாம் இருந்தாலும் நீங்கள் திருப்தி அடையவில்லை என்பதை நீங்கள் கவனித்தால், நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் முடிவுகள் வரவில்லை. யாரும் உங்களை புரிந்து கொண்டதாக நீங்கள் உணரவில்லை. இதெல்லாம் நடந்ததாக நீங்கள் உணர்ந்தால் நிச்சயமாக உங்கள் மனதில் அப்படித்தான் நினைத்துக் கொள்ளுங்கள். இரவில் நீங்கள் ஒரு தனிமையான இடத்தில் உட்கார்ந்து அழும் நேரங்கள் உள்ளன. ஆனால் நீங்கள் உங்கள் இதயத்தில் இவ்வளவு வலியை மறைத்து வைத்திருக்கிறீர்கள், யாரிடமும் சொல்ல முடியாது. நீங்கள் வெளியில் சிரித்துக் கொண்டிருப்பது போல் தோன்றினாலும் உள்ளே நீங்கள் முற்றிலும் உடைந்து விட்டீர்கள். இருப்பினும் இதையெல்லாம் பார்த்த பிறகு கடவுள் அமைதியாக இருக்கிறார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் உண்மையான உண்மை என்னவென்றால், நீங்கள் எல்லாவற்றிற்கும் தயாராக இருக்கிறீர்களா, எல்லா பிரச்சனைகளுக்கும் தயாராக இருக்கிறீர்களா இல்லையா என்பதை பார்க்க கடவுள் உங்களை சோதித்துள்ளார். நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். நீங்கள் எல்லாவற்றையும் சகித்து எல்லா பிரச்சனைகளையும் தாங்கிக் கொண்டீர்கள். ஆனால் கடவுள் உங்களுக்கு ஒரு பெரிய வெகுமதியை தரப்போகிறார். நீங்கள் பலருக்கு ஒரு சிறந்த வழிகாட்டி. அதாவது நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சிரமமும் இப்படித்தான் கடவுள் ஒரு நாள் இந்த சிரமத்திற்கு தகுதியான வெகுமதியை நமக்குத் தருவார். நீங்கள் தைரியசாலி மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் தைரியத்தையும் தருகிறீர்கள். உங்களில் உள்ள பெருமையை நீக்க ஒவ்வொரு இழப்பும் உங்களுக்கு காரணமாக அமைந்தது. கடவுள் உங்களை மேலும் தயார்படுத்தி எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டார். நீங்கள் சில நேர்மறையான அறிகுறிகளை பெறத் தொடங்கியிருக்கலாம். ஆனால் சிரமங்கள் முடிவதற்குள் உங்கள் மனதில் சில உள் மாற்றங்களும் நிகழ்கின்றன. சிரமங்களின் முடிவு எப்போதும் வெளிப்புற நிகழ்வுகளுடன் தொடங்குகிறது. முதலில் உங்கள் மனதில் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக நீங்கள் உணர்கிறீர்கள். நீங்கள் கவனித்தால் சமீபத்தில் பல விஷயங்களில் நீங்கள் அமைதியாகிவிட்டீர்கள். நீங்கள் முன்பு போல் எல்லாவற்றிற்கும் பதிலளிக்கவில்லை. எங்களுக்கு என்ன பிரச்சனை என்று நீங்கள் கேட்கிறீர்கள். நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள். இது உங்கள் அலட்சியம் அல்ல, இது உங்களுக்குள் வந்த முதிர்ச்சி. முன்பு உங்கள் மனம் சிறிய விஷயங்களுக்கு கூட மிகவும் கவலைப்பட்டது. நீங்கள் இப்போது நிறைய யோசித்துக் கொண்டிருந்தீர்கள். அதாவது உடனடியாக எதையாவது பற்றி யோசிப்பீர்கள், கவலைப்படுவீர்கள், மன அழுத்தத்தில் இருப்பீர்கள். இது போன்ற விஷயங்கள் நடந்திருக்கின்றன. ஆனால் உங்களுக்குள் வலி இருந்தாலும் இப்போது அது வெளியே வரவில்லை. உங்கள் மனம் வலுவடையும் நேரம் இது. கடவுள் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரப்போகிறார் என்பதற்கான அறிகுறி அது. கடவுள் முதலில் உங்களை மனரீதியாக நிலைப்படுத்துவார். ஏனென்றால் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டத்தை தாங்கிக் கொள்ளவும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். எனவே ஒரு முக்கியமான மாற்றம் என்னவென்றால், உங்கள் கஷ்டங்களை யாரிடமும் சொல்ல விரும்பாமல், யாராவது முதலில் புரிந்து கொள்வார்கள் என்று நீங்கள் நினைக்கவில்லை. யாராவது புரிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தது. ஆனால் இப்போது அந்த நம்பிக்கை முற்றிலும் குறைந்துவிட்டது. இதுவும் ஏமாற்றம் அல்ல. கடவுள் உங்கள் ஆன்மாவுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய தைரியம் இது. இந்த ராசிக்காரர் தங்கள் கஷ்டங்களின் முடிவை நெருங்கும்போது வயதானவர்கள் மீதான ஆர்வமும் குறைகிறது. அதாவது பழைய உறவுகள் மீதான ஈர்ப்பு குறைகிறது. சிலர் ஏதோ ஒரு காரணத்திற்காக உங்களிடமிருந்து தொலைவில் இருப்பதாக உணர்கிறார்கள். நீங்கள் ஒரு புதிய கட்டத்தில் அடியெடுத்து வைப்பதால் இது இயற்கையானது. எனவே பழைய விஷயங்களை, பழைய உறவுகளை, உங்களை ஏமாற்றிய வயதானவர்களை நீங்கள் நினைவில் கொள்ள மாட்டீர்கள். அவர்களுக்கு நீங்கள் மாறிவிட்டதாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் நீங்கள் உங்கள் உண்மையான சுயம், உங்கள் உண்மையான சுயம் நீங்கள் எப்போதும் இருந்திருக்கிறீர்கள். சிரமங்கள் முடிவதற்கு முன்பு வரும் மிகவும் சக்தி வாய்ந்த கட்டம் இது. கடவுளின் அருள் உங்கள் மீது நேரடியாகத் தெரியும். இது உச்ச இறைவனின் அருள். உச்ச இறைவன் ஒரு பாதுகாப்பு கவசத்தில் இருக்கப் போகிறார். எனவே நீங்கள் சொல்வது என்னவென்றால், உங்களிடம் இருக்கும் தைரியத்தை வெளிக்கொணர அவர் பலவிதமான சூழ்நிலைகளில் உங்களிடம் வந்துள்ளார். ஆனால் அவர் உங்களுக்கு ஒரு நல்ல பிணைப்பையும் தரப்போகிறார்.
நீண்ட காலமாக நீங்கள் வலியை அமைதியாக தாங்கி மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் உங்கள் வலியை உங்களுக்குள் மறைத்து வைத்திருக்கிறீர்கள். இந்த பண்புதான் உங்களை கடவுளிடம் ஈர்த்துள்ளது. இப்போது பரம இறைவனின் செல்வாக்கு உங்கள் வாழ்க்கையில் ஆக்கப்பூர்வமாக செயல்படத் தொடங்கப் போகிறது. நீங்கள் கவனித்தால் சமீபத்திய நாட்களில் நீங்கள் சிவனின் பெயரை அதிகமாக கேட்கிறீர்கள், நீங்கள் சிவாலயங்களுக்குச் செல்கிறீர்கள், எங்காவது பரம இறைவனைப் பற்றி பேசுகிறீர்கள். இவை அனைத்தும் நடந்து கொண்டிருக்கின்றன. இவை அனைத்தும் தற்செயல் நிகழ்வு அல்ல. அவர் தனது அருளை உங்களுக்கு வழங்கியுள்ளார் என்பதற்கான அறிகுறி. அவரது கருணை அவரது கருணை எப்போதும் ஒரு அதிசயம் போல வருகிறது. எனவே கடவுள் உங்களைச் சுற்றியுள்ள அனைத்து எதிர்மறை ஆற்றல்களையும் அகற்றப் போகிறார். உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் ஒரு நிலையிலிருந்து அவர் உங்களை வெளியே கொண்டு வரப்போகிறார். ஆனால் இதைச் செய்யும்போது நீங்கள் ஒரு அசௌகரியத்தை உணருவீர்கள். அதன் பிறகு கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு அமைதியை தருவார். பரம இறைவனின் அருளால் நீங்கள் எழுந்தவுடன் நீங்கள் ஒருபோதும் திரும்பி பார்க்க வேண்டியதில்லை. அவர் கொடுக்கும் செல்வம் மிக பெரியது. ஏனென்றால் அவர் கொடுக்கும் செல்வம் மிக அதிகம். அதாவது அவர் அதை நமக்கு கொடுக்கும்போது நாம் அதை கவனித்துக் கொள்ள வேண்டும். பரம புருஷர் செல்வத்தை அளிப்பவர். அதேபோல் நீங்கள் அடிக்கடி உங்கள் கனவில் நந்தி, வெள்ளை தங்கம் மற்றும் மணிகளை காண்பீர்கள். அதுவும் கடவுளிடமிருந்து வந்த ஓர் அறிகுறி. இது உங்கள் கஷ்டங்கள் முடிவுக்கு வரவிருப்பதற்கான அறிகுறியாகும். மற்றொரு அறிகுறி என்னவென்றால், சில விஷயங்கள் நின்றுவிட்டன, இவை அனைத்தும் நகர்கின்றன என்பதை நீங்கள் காண்பீர்கள். கடவுள் உங்களுக்கு பெரிய வழியை காட்டுகிறார். இது அதிர்ஷ்டம் அல்ல, இது தெய்வீக அருள். மேலும் நீங்கள் கேட்காத இடத்திலிருந்து உதவி பெறும்போது ஒருவர் முன்னோக்கி வந்து நான் உங்களுக்கு உதவுவேன் என்று கூறுகிறார். நீங்கள் ஒரு மனித வடிவத்தில் தெய்வீக உதவியை பெறுவீர்கள் என்று நீங்கள் கூறலாம். இந்த நேரத்தில் அந்த உதவியை நிராகரிக்காதீர்கள். இந்த அறிகுறிகளை நீங்கள் கண்டால் மற்ற அறிகுறிகளும் விரைவில் உங்களுக்கு தோன்றும் என்று நீங்கள் கூறலாம். மேலும் சிரமங்களுக்கு ஒரு முடிவு இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். இப்போது S என்ற எழுத்தைக் கொண்டவர்கள் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு மாற்றப் போகிறார்கள்? அவர்களின் வாழ்க்கையில் அவர்களின் செல்வாக்கு உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருக்கும்? உங்கள் வாழ்க்கையில் S என்ற எழுத்து எவ்வாறு முக்கிய பங்கு வகிக்கப் போகிறது என்பதை கண்டுபிடிப்போம். அதாவது ஒரு நிகழ்வாக எதுவும் நடக்கலாம். S என்ற எழுத்தைக் கொண்ட ஒருவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முடிவை எடுக்கும் நபர். இந்த முடிவு முதலில் உங்களுக்கு சற்று பயமாகத் தோன்றலாம். ஆனால் அது உங்கள் எதிர்காலத்தில் ஒரு திருப்புமுனையை கொண்டு வரும். உங்கள் ராசி அடையாளம் என்பது இந்த கட்டத்தில் நீங்கள் எந்த அடியும் பின்வாங்கக்கூடாது என்பதாகும். ஏனென்றால் கடவுள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கியுள்ளார். S என்ற எழுத்தில் தொடங்கும் பெயர்களைக் கொண்டவர்கள் ஆரம்பத்தில் உங்களை சந்தேகிக்க வைக்கும் நபர்களாக செயல்படுவார்கள்.
காலப்போக்கில் உங்களுக்கு ஸ்திரத்தன்மை, அடையாளம் மற்றும் நல்ல நிலையை கொண்டு வரும் நபர்களை நீங்கள் நிச்சயமாக சந்திப்பீர்கள். நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் அவற்றையும் சில விஷயங்களையும் கவனமாக கவனித்தால், கஷ்டங்கள் முடிவடையும் நேரத்தில் நீங்கள் இருக்கும்போது கடவுள் உங்களுக்கு ஒரு அடையாளத்தையும் தருவார். இது ஒரு கற்பனை அல்ல, இது அனுபவிக்கப் போகும் உண்மை. இப்போது உங்கள் கதவை தட்டுபவர் அந்த நபருக்குப் பின்னால் ஒரு தெய்வீக நோக்கம் இருப்பதை அறிவார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான கட்டத்தை நீங்கள் அடையும் போது கடவுள், அதாவது கடவுள்தானே, மனிதர்களின் வடிவத்தில் உங்களுக்கு நேரடியாக தோன்ற வேண்டிய அவசியமில்லை. பறவையின் வடிவத்தில், குழந்தையின் சிரிப்பின் வடிவத்தில், எதிர்பாராத நேரங்களில், எதிர்பாராத விதமாக அது ஒரு நண்பராகவோ உறவினராகவோ அல்லது முற்றிலும் புதிய நபராகவோ இருக்கலாம். ஆனால் அவர் அல்லது அவள் கொண்டு வரும் வார்த்தைகள், தகவல்கள் மற்றும் எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையின் திசையை முற்றிலுமாக மாற்றிவிடும். அந்த நபர் வருவதற்கு முன்பு உங்கள் மனதில் ஒருவித கொந்தளிப்பையும் சந்திப்பீர்கள். விவரிக்க முடியாத எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளின் குழப்பம் பெரிதும் அதிகரிக்கும். அந்த நபரின் சக்தி உங்கள் வாழ்க்கையை தொடுகிறது என்பதற்கான அறிகுறி இது. கடந்த காலங்களில் நீங்கள் மோசடிகளை எதிர்கொண்டதால் நீங்கள் அடிக்கடி வாய்ப்புகளை சந்தேகத்துடன் பார்த்திருக்கிறீர்கள். நீங்கள் பெரும்பாலும் புதியவர்களையோ அல்லது அறிமுகமானவர்களையோ விரும்புகிறீர்கள். ஆனால் நீங்கள் கொஞ்சம் சந்தேகப்படுகிறீர்கள். ஆனால் இது உங்களுக்கு சாதாரணமாக தெரிகிறது. அவர்களின் வார்த்தைகள் உங்கள் மனதில் முழுமையாக பதிந்துவிடும். சில நாட்களுக்குப் பிறகு அதே வார்த்தைகள் உங்களிடம் திரும்ப திரும்ப வரத் தொடங்குகின்றன. ஆனால் நீங்கள் சிந்தனையில் மூழ்கி விடுகிறீர்கள். அது கண்ணுக்கு தெரியாதது அல்ல, அதாவது ஏதோ நடந்தது போல. ஆனால் அந்த நபரின் வார்த்தைகளை நீங்கள் மீண்டும் மீண்டும் நினைவில் கொள்கிறீர்கள். மேலும் உங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் அவர்களின் வார்த்தைகளும் நீங்கள் அவர்களைப் பற்றி மீண்டும் மீண்டும் சிந்திக்கிறீர்கள். பின்னர் அவர்களின் வார்த்தைகளைப் பற்றி நீங்கள் ஒருமுறை சிந்திக்கும்போது அவர்கள் வழங்கிய அறிவுரை உங்கள் சிரமங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு நிச்சயமாக மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்று நீங்கள் உணர்கிறீர்கள். திடீரென்று உங்களுக்கு தைரியம் வருகிறது. சர்வ வல்லவரின் அருள் உங்கள் மீது அதிகமாகத் தெரியும். இப்போது உங்கள் ஈடுபாடு இல்லாமல் சில விஷயங்கள் நடந்து வருவதை நீங்கள் கவனிப்பீர்கள். அதாவது அது என்னவென்று கூட உங்களுக்கு தெரியாமலேயே சிலர் உங்கள் வார்த்தைகளை நம்பி உங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் உடனடியாக உங்களுக்கு உதவுவதாக உங்களிடம் வருகிறார்கள். இதை கடவுள் கொடுத்த ஒரு சிறந்த வாய்ப்பு என்றும் கூறலாம். நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களோ இல்லையோ, கடவுள் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி செய்து வருகிறார். அதிர்ஷ்டம் என்றால் உங்களிடம் அது இல்லாவிட்டாலும் அவர் அதிர்ஷ்டத்தை உருவாக்கி உங்களுக்கு கொடுக்கிறார். மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் உங்கள் உரிமைகளை பாதுகாக்கும் சிறந்த மனிதர்கள் இருக்கிறார்கள். அதாவது பணத்தை விட நீங்கள் செய்த வேலையில் அதிக ஆர்வம் காட்டுகிறீர்கள். சிலர் ஏதாவது செய்திருந்தால் பணம் கிடைத்தால் போதும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நீங்கள் செய்த வேலைக்கு பணத்துடன் நல்ல அங்கீகாரம் கிடைத்தால் போதும் என்று நினைக்கிறீர்கள். இனிமேல் உங்கள் செல்வம் இன்னும் அதிகரிக்கும் என்பதால் நீங்கள் நிதி சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டும். இந்த நான்கு நாட்களில் ஒரு விசித்திரமான கட்டம் தொடங்கும். பழைய நினைவுகள் மீண்டும் மீண்டும் உங்களிடம் வரும். நீங்கள் மறக்க விரும்பிய நிகழ்வுகள் மக்கள் ஒரு முறை உங்கள் நினைவுக்கு வருவார்கள். அவர்கள் உங்களை கொஞ்சம் காயப்படுத்த முயற்சித்தாலும் அந்த வலியை முற்றிலுமாக நீக்கி உங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்க கடவுள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கப் போகிறார் என்று சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் பழைய நாட்கள் முடிவுக்கு வருகின்றன. உங்கள் வலியை அனுபவிக்க வேண்டிய நாட்களில் இருந்து உங்களை அழைத்துச் செல்ல கடவுள்தானே வருகிறார். சிலர் சிலருடன் மகிழ்ச்சியுடன் நேரத்தை செலவிட விரும்புகிறார்கள். இவை அனைத்தும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இயல்பான எண்ணங்கள். ஆனால் நீங்கள் அந்த மக்களை மீண்டும் சந்திப்பீர்கள். இருப்பினும் இந்த நான்கு நாட்களில் உங்கள் அறிகுறிகள், அதாவது இப்போது குறிப்பிடப்பட்டுள்ள ஒவ்வொரு அறிகுறியும் ஒரு மனிதனின் வடிவத்தில் உங்கள் மீது ஏதோ ஒரு வகையான தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும், கோபத்தை வளர்த்துக் கொள்ளாதீர்கள், மற்றவர்களை குறை கூறாதீர்கள். ஏனென்றால் இந்த நாட்களில் உங்கள் மனநிலை உங்கள் எதிர்காலத்தை குறிக்கிறது என்று கடவுள் கூறுகிறார். அவர் உங்கள் எண்ணங்களை கவனிக்கிறார். உங்கள் எண்ணங்கள் உங்கள் மனதில் வலுவாக இருக்கும். அது வேலை, வணிக உறவு, வணிகம், திருமணம் போன்றவற்றாக இருந்தாலும் சரி. இது போன்ற மாற்றங்கள் பல்வேறு வழிகளில் நிகழ்கின்றன. அந்த எண்ணங்களை புறக்கணிக்காதீர்கள். அது நிச்சயமாக எதிர்காலத்திற்கான உங்களுக்கான அறிகுறி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வந்தால், அது சிறியதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, அதை புரிந்து கொள்ளாமல் உடனடியாக அதை வேண்டாம் என்று சொல்லாதீர்கள். எந்த வாய்ப்பு வந்தாலும் நீங்கள் நிச்சயமாக அதை பயன்படுத்த முயற்சிக்க வேண்டும். இந்த நான்கு நாட்களில் தொடங்கி உங்கள் வாழ்க்கையில் மெதுவாக ஆனால் வலுவான மாற்றத்தை காண்பீர்கள். இருப்பினும் இது ஒரே நாளில் நடக்கும் அதிசயம் அல்ல. வரும் நாட்களில் எதுவும் நடக்கலாம். எனவே எதற்கும் பொறுமையாக இருங்கள். குடும்பப் பொறுப்புகளின் எடை இன்னும் அதிகரிக்கும். காதலர்களுக்கும் இவை மிகவும் சாதகமான நாட்கள். உங்கள் உறவு இன்னும் வலுவடையும். காதலர்களுக்கு இவை மிகவும் சாதகமான நாட்கள். கடந்த காலத்தில் உங்களுக்கு ஏதேனும் சண்டைகள் இருந்து பிரிந்திருந்தால் உங்கள் உறவு மீண்டும் நன்றாக ஒன்று சேரும். வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் சொன்னால் உங்கள் காதல் தொடர்பான விஷயங்களை நீங்கள் திருமணத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் எல்லாவற்றிலும் பொறுமையாக இருங்கள். சிரமங்கள் முற்றிலுமாக நீங்காவிட்டாலும் நிதி ரீதியாகவோ அல்லது வேறு விதமாகவோ எந்த விஷயத்திலும் உங்களை மனச்சோர்வடையச் செய்யாமல் நேர்மறையான மாற்றங்களை காண்பீர்கள். ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஆச்சரியமாக மாறும். அது வரும் நாட்களில் உங்களுக்கு அதிசயங்களைச் செய்யும். கூடுதலாக நீங்கள் இதற்கு முன்பு கேள்விப்படாத நிதி ஆதாயங்களையும் பெறுவீர்கள். சிலர் உங்களை பாராட்டுவார்கள், பதவி உயர்வுகள் வரும், எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காததால் நீங்கள் ஏமாற்றமடைந்த இடங்களில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களைப் போல இல்லாதவர்கள் மீண்டும் உங்களிடம் வந்து உங்கள் மூலம் உதவி தேடுவார்கள். இருப்பினும் இந்த நாளில் இந்த நாளில் தொடங்கி இந்த நான்கு நாட்களில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் வாய்ப்புகளை கவனமாக பயன்படுத்த வேண்டும். எல்லா திசைகளிலும் பயணங்கள் உங்களுக்கு பாதுகாப்பானவை. எனவே பயணத்தின் போது கவனமாக இருங்கள். காலையிலும் மாலையிலும் வீட்டில் ஒரு நல்ல தீப வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சிறிய பரிகாரமும் உள்ளது. அதாவது காலையிலும் மாலையிலும் டிவியிலோ அல்லது தொலைபேசியிலோ வீட்டில் விளக்கு வழிபாடு செய்யும் போது உங்கள் இஷ்ட தெய்வத்தின் பாடல்களையோ அல்லது பெயரையோ உச்சரிக்கவும் அல்லது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை விரட்டும் வகையில் அதை செய்யவும். குறிப்பாக கவனமாக இறைவனை வணங்குங்கள். சிவன் கோவிலுக்குச் சென்று முறையாக அபிஷேகம் செய்யுங்கள். மேலும் வீட்டில் இறைவனை வணங்குங்கள். இறைவனின் நாமத்தை உச்சரிக்க மறக்காதீர்கள். வீட்டை சுத்தமாக வைத்திருங்கள். வீட்டில் எந்த சண்டையும் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் மன அழுத்தம் மற்றும் சச்சரவுகள், ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளாமல் பிரிவு அல்லது வாழ்க்கை துணையுடன் சண்டை, இந்த பிரச்சினைகள் அனைத்தும் நீங்கும். நீங்கள் ஒருவரையொருவர் நன்றாக புரிந்து கொண்டு மிகவும் நிம்மதியாக கடந்து செல்லும் நாட்கள் இவை. செலவுகளில் கவனமாக இருங்கள். உங்கள் செலவுகளை கவனமாக எடை போட வேண்டும் என்றும் நீங்கள் கூறலாம். நீங்கள் புதிதாக ஏதாவது தொடங்க விரும்பினால் நான்கு நாட்களில் எப்போது வேண்டுமானாலும் அதைத் தொடங்கலாம். இவை அற்புதமான நாட்கள். மேலும் சூரியனை வணங்குங்கள். மேலும் வீட்டில் விளக்கேற்றி வழிபட மறக்காதீர்கள். மேலும் இந்த நான்கு நாட்களில் ஏழைகளை நீங்கள் பார்க்கும் போதெல்லாம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் உதவுங்கள். வீட்டில் ஒரு வெற்றிலை மரத்தை வளர்க்க முயற்சி செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை புலி மீது துர்காதேவியின் தரிசனம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே புலி மீது துர்காதேவியின் படம் அல்லது சிலையை வீட்டில் வைத்திருங்கள். துர்காதேவியின் தரிசனம் உங்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். மேலும் அந்த தேவியின் தரிசனம் உங்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு முடிந்தால் அமாவாசை நாளில் காளஹஸ்திக்குச் சென்று ராகு மற்றும் கேதுவை முறையாக வழிபட முயற்சி செய்யுங்கள். வெங்கடேஸ்வர பகவானின் தரிசனமும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
வீட்டில் ஒரு பாய் தொட்டி வைத்திருப்பது நல்லது. எனவே பாய் தொட்டி அப்படியானால் அதை வீட்டில் நன்றாக வைத்திருங்கள். சிவப்பு நிறத்தையே பயன்படுத்தாதீர்கள். கருப்பு நிறத்தையே பயன்படுத்தாதீர்கள். சனிக்கிழமை நவக்கிரகங்களுக்கும் சனி பகவானுக்கும் எண்ணெய் அபிஷேகம் செய்யுங்கள். இதை மூன்று வாரங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் கிராம தெய்வங்களுக்கு முப்பத்தி இரண்டு எலுமிச்சை மாலையை உருவாக்கி எந்த ஞாயிற்றுக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமையிலும் மூன்று வாரங்களுக்கு தாய் அல்லது எந்த கிராம தெய்வத்திற்கும், அது ஒரு பொருட்டல்ல, அர்ப்பணிக்கவும். இந்த பரிகாரங்களை தவறாமல் செய்யுங்கள். இவற்றைச் செய்தால் நம் வாழ்க்கை சிறப்பாகும் என்ற வழியில் அல்ல, ஆனால் இவற்றைச் செய்தால் நம் வாழ்க்கையில் ஏதாவது நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் செய்யுங்கள். உங்கள் சுமையை கடவுள் மீது வைக்கவும். இதை முயற்சிக்கவும். உங்கள் நம்பிக்கை உங்கள் பலமாக மாறும். இந்த வகையான சடங்குகளை செய்வதன் மூலமும் இவற்றை செய்வதன் மூலமும் வரும் நாட்களில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் கழிக்க வேண்டும் என்று நான் மனதார விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வாழ்த்துக்கள். நன்றி.